ரொம்ப வந்து பணப்பிரச்சனையிலையும் கடன்லையும் இருக்கிறவங்க ஒம்பது வாரம் இதை செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களுடைய நிலைமைய சூப்பராக மாறிடும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய அதிசயங்கள்லாம் நடந்து சூப்பராக ஆகிடும். உங்களுடைய லைஃபே மாறி போயிடும். இப்படி மாறுமா அப்படிங்கிறத கூட நீங்கள் ஆச்சரியமாக பார்ப்பீங்க. இந்த ஜோதி இதை வந்து செஞ்சு பாருங்கள். ஜோதி பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். எல்லாமே எளிமையான டிப்ஸு தான் போட்டிருக்கேன். இதை தவிர அழகு குறிப்புகள் போட்டிருப்பேன், என்னோட HERBAL PRODUCTS டீட்டெயில்ஸ் போட்டிருப்பேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை இதுவுமே உங்களுக்கு இந்த சேனலில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். யாருமே வந்து இதை தீர்க்க முடியாது, அதை தீர்க்க முடியாது, இப்படியே இருந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்து பண்ணுங்கள். பரிகாரங்கள் எதுவும் சரியாக வரலைன்னா நான் வந்து உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். எனக்கு வந்து இப்போ ராசி நட்சத்திரம்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பொருள் வந்து உங்களுக்கு செட் ஆகும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அம்மாவா சகோதரியா யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு எல்லா டிப்ஸையுமே சொல்லியிருக்கேன். பார்த்து பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனை வந்து எதுவோ அதை தீர்க்கறதுக்கான வழியெல்லாம் அது காமிக்கும். பிரச்சனையை வந்து உடனே ஓவர் நைட்டு எல்லாமே தீந்துராது. ஏன்னா நம்ம நிறையா பிரச்சனைகள் சேர்த்து வச்சுருப்போம். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். எப்போவுமே சிக்கல் இருந்ததுன்னா அதுலேருந்து விடுபடணுமே தவிர ஒரே நாளில் வந்து சிக்கலை வந்து இது பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க.
இதுக்கு வந்து தேவையானது என்னென்னாக்கா, இந்த மாதிரி வாழைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்போவுமே சீசன் டைமில் வாங்கி காய வச்சுக்கோங்க. இது வந்து வாழை நார். இது வந்து நான் எப்போவுமே வச்சுருப்பேன் எங்கள் வீட்டில். ஏன்னா இதெல்லாம் போய் நம்ம வந்து கடையில் வாங்கினா ரொம்ப ஜாஸ்தி விலையாகும். இந்த மாதிரி வாழைத்தண்டு எடுத்து அதுலேருந்து நார் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாழைத்தண்டையே காய வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வாழைக்கு வந்து கடவுளோட வந்து பிரபஞ்சத்தோட இணைச்சிக்கிற சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தி. இது வந்து எந்த மதத்தினரும் பண்ணலாம். பட் பொதுவாக வந்து இதை வந்து இந்து மதத்துக்குன்னு சொல்லி ஒதுக்கிக்காமல் நம்ம பிரச்சனை தீரத்துக்கு எல்லா மதத்தினருமே பண்ணலாம். பிரபஞ்ச சக்தியோடு இணைச்சிக்கிற எல்லா பொருளுமே எல்லா மதத்துக்குமே காமன் தான் அது. இங்கே பாருங்கள், பொதுவான விஷயங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வாழை நார் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து இந்த தீபம் பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் மந்திரங்களை வந்து நீங்கள் உங்கள் மதப்படி பண்ணிக்கலாம். இந்த வாழை நார் எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, பசு நெய் பியூர் தான் வாங்குவேன்.
அதில் வந்து இந்த மாதிரி பஞ்சு திரி இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா டெய்லி வந்து நிறைய நெய்யை ஊற்றி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. கொஞ்சமாக வாங்கி இந்த மாதிரி பஞ்சு திரியை ஊற வச்சு வச்சுக்கோங்க. மண் அகல், இந்த மாதிரி மண் அகல் எடுத்துக்கோங்க. மண் அகல் கம்பல்சரி. நீங்கள் இப்போ இந்த வாழை நார் எடுத்திருக்கீங்களா, அதோட தாமரைத்தண்டு திரி கிடச்சா கூட ஓகே, ரெண்டையுமே வச்சுக்கலாம். இல்லைன்னா வாழை நார் போதும். அது காமனாக எல்லாருக்கும் கிடைக்கிற விஷயம். இந்த மாதிரி மண் அகல் வந்து ஒன்று வச்சுக்கோங்க. ஓகேவா? மண் அகலுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தனம் குங்குமம் க சந்தனமும் மஞ்சளும் கலந்து நான் எப்போவுமே வச்சுருப்பேன். நான் வந்து என்னோடய வசிய பவுடரையும் யூஸ் பண்ணுவேன் இதுக்கு. சந்தனம் மஞ்சள், நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ சந்தனமோ மஞ்சளோ ஏதோ ஒன்று இதுக்கு வச்சு கொஞ்சம் டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த அகலை வந்து இது மேலே வச்சுட்டு இந்த பஞ்சு திரி இதை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதை போடுங்க. போட்டுட்டு வாழைத்தண்டு திரி சொன்னேன் இல்லையா, அதையும் இந்த மாதிரி சேர்த்து திரிச்சுக்கோங்க. இது பாருங்க, இந்த பஞ்சு திரியோட இது வந்து பசு நெய் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நெய் வந்து ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மாதிரி போட்டுட்டு வேணும்னா கொஞ்சம் நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க, உங்களோட இஷ்டம் அது. தீபம்லாம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படி எரிஞ்சால் போதும். கம்மியாக எரிஞ்சால் கூட போதும், அதுக்கான சக்தி இருந்துன்னு தான் இருக்கும். இதுதான் நீங்கள் வந்து ஏற்ற வேண்டிய தீபம். இது ஒம்பது வாரம் வந்து ஃப்ரைடே நீங்கள் ஏற்றிட்டு வெள்ளிக்கிழமை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் கடனெல்லாம் தீர்ந்து உங்களுடைய வசதிகள்லாம் வந்து பயங்கரமாக வந்து ஜாஸ்தியாகும். பணம் குறைவே இருக்காது. ஒம்போதே வாரம்தான் ஏற்றணும். ஒம்பதாவது வாரம் முடிஞ்ச பிறகு அழகாக நீங்கள் அதை கண்டினியூ கூட பண்ணிக்கலாம். ஒம்பது வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. சுக்கிர ஓரையில் ஏற்றிங்கன்னா ரொம்ப பிரமாதம். இல்லைனாலும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். சூப்பராக இருக்கும். கடன் ஒரு பைசா கடன் இருக்காது. பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற இது வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து உங்களுக்கு கொட்டும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது நான் கண் கூட பார்த்தது. நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதை கடவுள் கொடுப்பாரு. ஆனால் எல்லாமே நல்ல கோரிக்கையாக இருக்கணும், நல்ல மனசோடு இருக்கணும். கெட்ட வழியில் சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டார். நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ உங்களுடைய உழைப்புக்கேற்ற, உங்கள் மனசுக்கேற்ற, உங்களுடைய எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய மைண்டுக்கு ஒரு கிளாரிட்டியாக இருக்கோ அதுக்கேற்ற இதை வந்து கடவுள் கொடுப்பாரு. இந்த தீபம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் வந்து இதெல்லாம் ஏற்றிட்டு தான் வரேன். நீங்களும் ஏற்றி பாருங்கள். இதை வந்து எந்த மதத்தினரும் செய்யலாம். உங்கள் சாமிக்கு முன்னாடி செய்யுங்க. இதுக்கு வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு சொல்கிற ஹிந்துஸாக இருந்தீங்கன்னாக்கா ஸ்ரீ மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். எந்த லக்ஷ்மி மந்திரத்தை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். லக்ஷ்மி மந்திரங்கிறது வந்து உங்களுக்கு பணத்துக்குரியது. இதே வந்து கிறிஸ்டியன்ஸோ முஸ்லீம்ஸோ யாராவது இருந்தீங்கன்னாக்கா ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரை சொல்லலாம், எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பர் சொல்லலாம். இல்லைன்னா ஸ்விட்ச் வேர்டு கவுண்ட்டு கவுண்ட்டு கவுண்ட்டுங்கிறத வந்து சொல்லலாம். ஒன்றுமே இல்லைனாக்கா இந்த தீபம் அது இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த தீபம் ஏற்றினோன்னா இந்த தீபச்சுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து நீங்கள் வந்து பிரார்த்தனை கம்பல்சரி பண்ணணும். உங்கள் கோரிக்கை என்னவோ, எங்கள் வீட்டில் வந்து நல்ல ஹாப்பினஸ்ஸும் நிறையா பண வசதியும் எல்லா வற்றாத செல்வத்தோட அஷ்ட ஐஸ்வர்யங்களோட எங்கள் குடும்பமும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்கணும்னு கூட நான் காமனாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த தீபச்சுடரை பார்த்து மனசை ஒருமிச்சு பிரார்த்தனை பண்ணணும். பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஐஸ்வர்யங்கள் வந்து தலைமுறை தலைமுறைக்கு குறையாமல் எதுக்குமே பஞ்சம் இல்லாமல் இருக்கிறது வந்து உறுதி. இது வந்து நீங்கள் நம்பி செய்ய ஆரம்பிங்க. நாளைக்கே செஞ்சிடுங்க, செய்ய ஆரம்பிச்சிடுங்க. பாருங்கள், ரிசல்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். பூவால் இந்த தீபத்துக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் உங்களுடைய அன்பை காமிக்கும். அது உங்கள் இஷ்டம், உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. இந்த தீபம் வெரி இம்பார்ட்டண்ட்டு. இதுக்கு தேவையான பொருட்களை நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அகல் விளக்கு, அதுக்கு வந்து சந்தனம் மஞ்சள் குங்குமத்தை இடணும். நான் வசிய பவுடரையும் சேர்த்துட்ருக்கேன். பசு நெய்யில் ஊற வச்ச பஞ்சு திரி, இது வாழை நார், உங்கள்கிட்ட தாமரைத்தண்டு நார் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். தாமரைத்தண்டோட இது இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அந்த திரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒம்பது வெள்ளிக்கிழமை ஏற்றணும். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றிட்டு நீங்கள் உங்கள் மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு இந்த தீபச்சுடரை பார்த்து உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு உங்கள் மந்திரங்களை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் முடிஞ்சால் ஏதாவது கல்கண்டோ திராட்சையோ பாயசமோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நைவேத்தியம் வைங்க. அதுக்கப்புறமா வந்து கற்பூர ஹாரத்தி கம்பல்சரி காமிக்கணும். காமிச்சிட்டு இந்த தீபச்சுடர் வந்து கொஞ்சம் நேரம் எரிஞ்சிட்ருக்கட்டும், அதுவாகவே வந்து இதுவாகிடும், அணைஞ்சிடும். இதுதான் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது. இதை செஞ்சு பாருங்கள், ரிசல்ட்டு உறுதி. நீங்கள் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் கஷ்டங்கிறதையும் உங்கள் எந்த தலைமுறையும் பார்க்காது. அந்த மாதிரி முடிஞ்சதுன்னா இது உள்ளே வந்து ஒரு ரூபா காயினை கூட போடுங்க. ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ ஏதோ ஒன்று கூட போடுங்க. இந்த ஜீவச்சுடரை பார்த்து கோரிக்கை சொல்ல வேண்டியது வந்து அன் கன் கம்பல்சரி அந்த மந்திரத்தையும் சொல்லிடுங்க. ஸ்ரீம் ஸ்ரீம் மந்திரத்தை சொல்லுங்கள். ஃபைவ் டூ ஜீரோ இல்லைன்னா கவுண்ட்டு இல்லைன்னா எயிட் ஜீரோ எயிட்டு எது வேணாலும் சொல்லலாம். எந்த மதத்தினரும் செய்யலாம். தீபம் வந்து எந்த பக்கத்தை பார்த்து இருக்கணும்னாக்கா வடக்கை பார்த்துருக்கலாம், வடகிழக்கு பார்த்துருக்கலாம், கிழக்கை பார்த்துருக்கலாம். வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, இது மூணு திசையில் எந்த திசையில் வேணாலும் பார்த்து வைக்கலாம் இந்த தீபத்தை. உள்ளே வந்து காயின் போடுறதா இருந்தாலும் போடுங்க. ரொம்ப நல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும்.
இங்க பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இது வச்சிருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கறனால இத்தினூண்டு இருக்கு, ஆனா இதை விட பெருசா இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சிருப்பாங்க அவங்க எல்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொக்கிஷ பெட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்ப இது பாருங்க, இதுல வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத், இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ள நீங்க ஒரு கிரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத் கூட நீங்க வச்சுக்கலாம். இத இதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவில்ல வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த போட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒண்ணு, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு. பாத்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸ், அந்த ஸ்டோன்ஸையும் இதுல வச்சிருக்கேன். அவ்வளவுதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேல நீங்க வந்து உங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க. பத்து ரூபா கூட வைக்கலாம். இங்க பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்க எண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுல எல்லாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதுல ஒரு சாண்டல் பீஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கூட நான் இதுல போட்டேன் பாருங்க. இது இவ்வளவுதான். இந்த பெட்டியில நீங்க வந்துட்டு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்து.
என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸையும் அதில் போட்டிருக்கேன். எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். நம்பிக்கையோடு இருங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும்னாக்கா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Instagram, Facebook எல்லாத்துலேயுமே என்னோடய டிப்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் பார்த்துக்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டிப்ஸ் இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். பட் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள். எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து டிப்ஸு, உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் மெசேஜஸ் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய பலனுக்காக தான். பார்த்து உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.